சரி,
இல்ல இல்ல, ஆண்கள் தான் பெண்களால் மாற முடியும், பெண்களால் ஆண்களா மாற முடியாது.
நன்றி நன்றி. ஓகே, வாங்க சார். கண்டிப்பா எல்லா கருத்தும் ஏத்துக்கணும். நம்ம வந்து ஒரு கருத்து மட்டும் கிடையாது, பாசிட்டிவ் மட்டும் பார்க்காம அதுல வர விமர்சனங்களை ஏத்துக்கணும் நம்ம.
பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி பதினான்கு முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இதுல பேசுறவங்க சரியா படத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல நான் ஏன் தன்பான்ல சேர்க்கையாளரா மாறினேன்ட்டு கதாநாயகி சொல்லியிருக்காங்க. சொல்லிருக்காங்க இல்லையா? இந்த படத்துல நான் ஏன் தன்பாலின சேர்க்கையாளரா மாறினேன், அதுக்கான காரணம் என்னன்னு இந்த படத்துல க- கதாநாயகி சொல்லியிருக்காங்கல்ல, இல்லையா?
இல்ல, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல, நான் சொல்ற படத்துல கதாநாயகி சொல்றா, இந்த மாதிரி நீங்க ஒரு பொம்மை கொடுத்தீங்களே, அந்த பொம்மை மிஸ் ஆனதுல தான் இப்படி ஆறுனேன் அப்படின்னு சொல்றா. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலையா? அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைத்திருக்குமே ஆனால் இவ நிச்சயமா தன்பாலின சேர்க்கையாளர் ஆயிருக்க மாட்டா. ஆமாவா இல்லையா?
இல்ல,
எப்படி இல்ல? நீங்க கதாநாயகி சொல்றல, அது கருத்து வாங்க சொல்லலையா?
கதையில கதையில இப்படி சொல்லல சொல்லல சார்.
என்ன இப்படி சொல்றீங்க?
இல்ல, பிறந்ததுல இருந்தே இப்படிதான் சொல்லுங்க.
இல்ல இல்ல
அவ அதுல நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க, நான் பிறந்திருந்தே இப்படிதான், அது வந்து எனக்கு வெளியே சொல்ல முடியல, அதனால இந்த பொம்மையை நான் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்
பொம்மை கிட்ட தான் நான் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த பொம்மை இல்லாம போயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், பொண்ணு ஏதோ டிஃப்ரெண்டா இருக்காளேன்னு அந்த பொம்மை ஒளிச்சு வச்சுட்டாங்க.
இல்லையே, கடைசி வரைக்கும் தெரியவே இல்லையே.
இல்ல இல்ல தெரிஞ்சிருக்கலாம், இருக்கலாம்.
எப்படி சார்? நான் என்ன சொல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க அந்த அம்மா பொது உடைமை தண்ணி அடிக்கிறா கிளப்புக்கு போறான்னு சொல்லிட்டீங்க. அதனால அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
அதுக்கு அதுக்கு சார் அது இல்ல இல்ல ஆமா ஆமா இல்லைன்னா சொல்ல முடியாது சார்.
ஆமாவா இல்லையா? அது சொல்லுங்க. ஆமான்னு சொல். இல்ல இல்ல,
இது வந்து கதை, இது அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம்.
கதைன்னு சொல்லுங்க, அது வரை ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல சொல்றதை கேளுங்க. பாசம் கிடைக்காததுனால இந்த செக்ஷுவாலிட்டி மாறுதுன்றது புதுசா நீங்க சொல்லி தெரியுற ஒரு அறிவா இருக்கு எனக்கு. அதை பத்தி நீ டீட்டெயிலா சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது
ஏன்னா அது வந்து எங்கேயுமே நான் படிக்கல, தெரிஞ்சுக்கல.
ஆ இருங்க, நாம முன்
அதாவது பாசம் கிடைக்கலன்றதுனால செக்ஷுவாலிட்டி மாறுன்றது புது புதுவிதமான ஒரு சயின்ஸா இருக்கு நீங்க சொல்றது. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
இன்னொன்னு என்ன தெரியுமா, நாம வல்லர் நாம வல்லரசு நாடுன்னு நினைக்கிற அமெரிக்காவில ட்ரம்ப் முதல்ல போட்ட கையெழுத்து திருநங்கையே கிடையாடா, ஆண்பால் பெண்பால் தான் கையெழுத்து போடுறாரு இல்லையா?
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
அத உலக நாடு ஒத்துக்குதா இல்லையா?
இந்தியால இந்தியால அலௌடு, இந்தியால அலௌடு, இந்தியால
அந்த அந்த பேச்செல்லாம் கிடையாது. நான் சொன்ன உண்டா
இந்தியால மூணு ஜெண்டர் இருக்குங்க,
திருநங்கைக்கு அலௌடு. மூணு ஜெண்டர் இருக்கு இந்தியால இருக்கு,
திரு
இந்தியால இருக்கே.
இந்தியால மூணு ஜெண்டர் இருக்கு.
நம்ம இங்கதான் இருந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆனா அவங்க திருநங்கையா அப்படியும் காட்டலீங்க படத்துல.
இல்ல திருநங்கைன்னு சொல்ல,
இல்ல திருநங்கையாவும் காட்டல அவங்க.
அவங்க
திருநம்பி.
இல்ல அப்படி திருநம்பின்னு அப்படி இல்லையே.
சரி சரி,
இல்ல இல்ல, ஆண்கள் தான் பெண்களால் மாற முடியும், பெண்களால் ஆண்களா மாற முடியாது.
நன்றி நன்றி. ஓகே, பேசுங்க பாலா, உங்களுக்கு பேசணும்.
எல்லாத்தையும் பார்த்துட்டு
On popular demand Bala Bala.
இல்ல இல்ல இப்பதான் பார்த்தேன், படம் பார்த்தேன்.
பக்கத்துல மைக் மைக் director வந்துருங்க.
டைரக்ட் டைரக்டர் சார்,
அவர் பயந்துட்டாரு, என்னடா இது, இதை யாராவது திட்ட போறாங்களே.
இல்ல இல்ல டைரக்டர் சாருக்கும் எனக்கு வாழ்த்துக்கள்.
பக்கத்துல பக்கத்துல கேட்கல பாலா.
இல்ல இல்ல இது தைரியமா எடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல நம்ம இதுல இண்டஸ்ட்ரியில வந்து போடுறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. இது வந்து எப்பயும் பாத்தீங்கன்னா வடநாடு, அது பாலிவுட் சைட்ல பாத்தீங்கன்னா இது அட்வான்ஸா போயிட்டாங்க. இது நிறைய படம் வந்திருக்கு, நிறைய நம்ம பார்க்கலாம் அந்த மூவிலாம். ஸோ அது நல்லா பண்ணிருப்பாங்க. இந்த படத்துக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அந்த பொண்ணு நிஜமல்ல, அவங்க வந்து நடிகைன்றதை இதுல நிரூபிச்சிருக்காங்க. படத்துக்கு படத்துக்கு வேரியேஷன் காமிக்குது. அதே போல நந்து நல்லா பண்ணிருக்காங்க. இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா, அந்த வேலைக்கார தீபா அக்கா வந்து நல்லா பண்ணிருக்காங்க. அவங்க ஒரு ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ரெண்டு பேரு எப்படிமா குழந்தைன்னு கேட்பாங்க. உண்மையாலுமே இன்னைக்கு கல்யாணம் பண்ணவங்க நம்ம திரையுலகத்திலே நிறைய பேர் டைவர்ஸ் ஆயிருக்காங்க. அந்த குழந்தைங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பட் ஆனா குழந்தைங்க எல்லாம் நிறைய குழந்தைங்க அனாதாசிரமத்துல வளருது. ஸோ அதை தத்து எடுக்க மாட்டாங்க யாரும். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் வந்ததுன்னா அதை போகலாம். நிறைய பேருக்கு வந்து குழந்தை வந்து இன்னைக்கு வந்து பிறக்க மாட்டுது. அது நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் போறாங்க, நிறைய இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, செலவு பண்றாங்க. பட் ஆனா அந்த செலவை ஒரு குழந்தைய தத்து எடுத்தா அந்த குழந்தைய படிக்க வைக்கலாம். அந்த குழந்தை மூலயமா ஒரு பெரிய அளவுக்கு ஜென்ரேஷன் திரும்ப ஒரு மாற்றம் ஏற்படுத்தலாம், அதுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றதான் இந்த படத்துடைய ஒரு கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சு. பட் அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனா இந்த படத்தை வந்து தனஞ்சயன் சார் டிஸ்ட்ரிபியூஷன்ல எப்படி பண்றாரு தெரியல, அவ்வளவு போல்டா இறங்கியிருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்கள். அது போல அந்த
நீ சொல்ற மாதிரி குழந்தைகள் தத்தெடுத்துட்டா பெண்களை பெண்களை இது ஆயிட்டாக்கா அப்புறம் ஆண்கள் எப்படி குழந்தை பெற்றுப்பாங்க? அப்ப எப்படி முதியோர் இல்லமும் இருக்காது, முதியோர் இல்லமும் இருக்காது, அனாதை இருக்காது, முதியோர் இல்லமும் இருக்காது, அனாதாசிரமம் இருக்காது.
இல்ல இங்க நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இல்ல நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தையே பிறக்காம இருக்காங்கல்ல. குழந்தை பிறக்காம இருந்து ரெண்டு பேர் கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கிறாங்க, லவ்வா இருக்கிறாங்க.
நீங்க சொல்றது தப்பு இல்லையா?
பட் அனாதாசிரமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு போன் மூலியமா நம்ம கேக்குறாங்க.
பெண்கள் பெண்கள் ஆண் ஆண் இணைஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் குழந்தை பிறக்காது, அப்புறம் அனாதாசிரமும் இருக்காது, முதியோர் இல்லமும் இருக்காது, ஆண் சமுதாயம் இல்லாம போயிட்டு
அதானே அப்ப அப்ப முதிய முதியோர் இல்லம் இருக்கணும்ன்றீங்களா?
இல்ல இல்ல, அது எதுவுமே இல்லாம போயிடுது.
நீ சொல்றது அதானே. இப்ப முதியோர் இல்லம் இருக்கணும், முதியோர் இல்லம் இருக்கணுமா? அப்போ இப்ப உங்க அம்மா அப்பா எடுத்துன்னு போய் விடுவீங்களா?
ஆண் ஆண் இணையும் போது பெண் பெண் இணையும் போது குழந்தை பிறக்காது இல்ல, அப்புறம் எப்படி தத்தெடுப்பாங்க?
இப்ப உங்க அம்மா அப்பா எடுத்துன்னு போய் விடுவீங்களா?
இல்ல இல்ல, அது எப்படி தத்தெடுப்பாங்க?
குழந்தை குழந்தைங்க அங்க அனாதை எவ்வளவு குழந்தைங்க இருக்குன்னு தெரியுமா? எவ்வளவு குழந்தைங்க ஆசிரமத்துல வளருதுன்னு தெரியுமா? எப்படி வளருதுன்னு தெரியுமா?
சமாதானம் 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 போலாம்.
அங்க எவ்வளவு ஹராஸ்மெண்ட் ஆகுதுன்னு தெரியுமா? இல்ல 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 நீ கேட்டதுக்கு பதில் சொல்றேன். பட் ஆனா நிறைய குழந்தைங்க இருக்கு, குழந்தைங்களை வந்து கொஞ்சம் தத்தெடுக்கலாம் அப்படின்றது.
சரி, கான்செப்ட்
பட் ஆனா கதை வைஸ் நல்லா பண்ணிருக்காங்க. நிறைய படம் வந்திருக்கு தமிழ்ல கூட. சமீபத்துல வந்தது ஒரு படம். அந்த படத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலா காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த படத்துல டீட்டெயில் காட்டியிருக்காங்க. டைலாக் வைஸ் அதை அப்பா அம்மா எப்படி புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஒரு சீன்ல வந்து rohini மேடம் வந்து பொண்ணு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றா என் பொண்ணு அப்படின்னு உள்ள போயிட்டு அவங்க சரக்கு அடிப்பாங்க. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கிற, அது படிச்ச ரொம்ப ரிச்சா இருக்கிறவங்க டக்குன்னு அவங்களுடைய மூடு எப்படி மாறும்னு தெரியல. அவங்க டென்ஷனுக்கு எந்த எல்லைக்கு போவாங்கன்றதை அதில் காமிச்சிருக்காங்க. ஸோ அது வெளிப்படுத்த முடியல அப்படின்றது. நான் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவரு இன்னும் சூப்பரா பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு கணேஷ் அவர் வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. அவர் வந்து லவ் பண்ணேன், ஆனா அவங்க லவ் எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி நிக்கிறதும் அவங்க சப்போர்ட் பண்ணதும் அழகா காமிச்சிருந்தாங்க. படம் வைஸ் நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தை பாருங்க, படத்தை பார்த்தா புரிஞ்சிருக்கும். இதே நம்ம பா ரஞ்சித் அந்த மாதிரி எடுத்திருந்தா என்னென்ன கேட்டிருப்போம்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது அவரும் எடுத்திருந்தாரு. அப்போ நிறைய கேள்வி கேட்டிருந்தோம். பட் ஆனால் இந்த மாதிரி படங்கள் வரும்போது இன்னைக்கு நிறைய தெரியும். வானவில் சொல்லிட்டு பெசன்ட் நகர்லாம் அவங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. திருநங்கை தான் தெரியும், திருநம்பி யாருக்குமே தெரியாது. திருநம்பின்றவங்க பெண்கள் தான், அவங்க ஆணா மாறி இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க, இது யாருக்கும் தெரியாது. இங்க வந்து இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க திருநம்பின்னு சொல்லிட்டு திருநங்கைன்னு சொல்லிட்டு கலைஞர் தான் இது பண்ணது. அந்த நேமியை நம்ம பாலினத்துக்கு வந்து கொச்சையா ஒரு பேர் வச்சுலாம் கூப்பிட்டுருக்கோம். பட் அதை மாத்திருக்காங்க. அது இப்போ கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரியுது, பாலிவுட்ல ஃபுல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ இங்க வந்துட்டு இருக்குது. ஸோ இதை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்களே சொல்லுங்க. நான் சொல்றதோ நீங்க சொல்லுங்க. இவன் என்னடா பெரிய ஆளுன்ற பேர்ல, பட் என்னுடைய கருத்தை தான் நான் சொன்னேன்.
Thank you Bala, thank you Bala.